பொதுவாக சாதிக்க நினைப்பவர்களுக்கு எப்படியாவது உலக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அந்த வகையில் மதுரை தல்லாகுளத்தைச் சேர்ந்த பொறியாளர் நாராயணன், அவரின் மனைவி ஸ்ருதி, மகள் சம்யுக்தா ஆகியோர் மொத்தமாக முப்பத்தி ஆறு கின்னஸ் சாதனைகளை செய்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளனர். சென்னையில் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த நாராயணன் அடிப்படையில் டாக்வாண்டோ எனப்படும் தற்காப்பு கலையில் தேர்ச்சி பெற்றவர். தற்காப்பு கலை மீதான ஆர்வம் காரணமாக மென்பொறியாளர் பணியை உதறி தள்ளிவிட்டு மதுரை தல்லாகுளத்தில் டாக்வாண்டோ பயிற்சி மையத்தை தொடங்கிய நாராயணன் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இதுவரை முப்பத்தி மூன்று கின்னஸ் சாதனைகள் படைத்து அசத்தியுள்ளார்.
மதுரையில் டேக்வாண்டோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் ரீச் பண்ணணும், நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், அப்போ இந்த ஆர்ட்டை கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் டெக்னிக்கலாக வந்து அப்போ நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ நிறைய டீம்ஸ் வந்து என் கூட ஜாயின் பண்ணாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஆர்ட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. எனக்கு நிறைய ஸ்டேஜஸ், அப்ரிசியேஷன் ஸ்டேஜஸ் கிடைக்கும் போது எங்கே போனாலும் இந்த அந்த ஆர்ட்டை பற்றி என்னால் பேசும்போது நிறைய பேர் என்னால் கொண்டு வர முடிஞ்சிச்சு. ஸோ அதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரையும் நான் பண்ணேன். ஸோ அடுத்து பண்ணும்போது அப்போ நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அப்போ இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணலாம், அப்போ பவர்ஃபுல் ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து இந்த காங்கிரீட் பிளாக்கை பிரேக் பண்ணுறது, கிக் பண்ணி உடைக்கிறது, பஞ்சால் உடைக்கிறது, ஸோ அப்புறம் அயன் ராட்ஸை பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நான் பண்ணும்போது வேர்ல்டில் இருக்கிற மித்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் இந்த ரெக்கார்ட் பண்ணுறவங்களுக்கு அவங்களோட கம்பீட் பண்ணுறதுக்கான ஒரு ஆசை எனக்கு வந்துச்சு. நான் வந்து முப்பத்தி மூணு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். என் ஒய்ஃப் வந்து ரெண்டு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும், என் பொண்ணு ஃபைவ் இயர்ஸில் வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணாங்க. ஸோ ஃபேமிலியாக நாங்கள் வந்து டோட்டல் முப்பத்தாறு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களால் வந்து நாங்கள் என்ன டார்கெட் பண்ணி போகிறோமோ அதை எங்களால் ஈஸியாக இந்த ரெக்கார்ட்ஸ் மூலமாக அச்சீவ் பண்ண முடியுது.
நாராயணனின் தற்காப்பு கலை பயிற்சியால் ஈர்க்கப்பட்ட அவரது மனைவி ஸ்ருதி பெண்களிடம் தற்காப்பு கலை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த கணவருடன் இணைந்து டாக்வாண்டோ பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். தற்காப்பு பயிற்சியில் கற்று தேறிய ஸ்ருதி ஒரு நிமிடத்தில் இருநூற்று பதினோரு எல்போ ஸ்டிக்ஸ் செய்து கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார்.
அதாவது ஒன் மினிட்ல டூ லெவன் எல்போ ஸ்ட்ரைக், கையை இப்படி வச்சுக்கணும், பேடை வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அடிக்கணும். ஸோ அது வந்து ஒரு ஒன் மந்த் டூ மந்த் கிட்ட எனக்கு டைம் எடுத்துச்சு அதை ப்ராக்டிஸ் பண்ண. ப்ராக்டிஸ் பண்ணி அப்புறம் நாங்கள் ஒரு ஒரு ரெண்டு மூணு ட்ரைக்கு அப்புறம் அதை நான் அச்சீவ் பண்ணேன்.
அது ரெக்கார்ட் பண்ணுறீங்க.
அந்த அது கின்னஸ் ரெக்கார்டாக பண்ணேன். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதாவது இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் விமன் ஒரு ஒரு மார்ஷியல் ஆர்ட்டில் வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்பது போல் நாராயணன் ஸ்ருதியின் எட்டு வயது மகள் சம்யுக்தாவும் டாக்வாண்டோ தற்காப்பு கலையில் ஜம்பிங் ஜாக்ஸ் எனும் குதித்தல் போட்டியில் குழுவாக பங்கேற்று கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறார். இன்றைய தலைமுறையினர் தங்களுடைய திறமைகளை கெஜெட்களில் சுருக்கிக் கொள்ளாமல் இதுபோன்ற தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகின்றனர் இந்த கின்னஸ் ஃபேமிலியைச் சேர்ந்தவர்கள். Sun News செய்திகளுக்காக மதுரையிலிருந்து செய்தியாளர் செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.